அத்தியாயம் ஒன்பது விடைபெறும்போது சாய்பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிதல் கீழ்படியாதிருத்தலின் விளைவு சில நிகழ்ச்சிகள் பிச்சை எடுப்பதும் அதன் அவசியமும் பக்தரின் அதாவது தர்க்கட் குடும்பத்தினரின் அனுபவம் பாபா எவ்வாறு திருப்தியுடன் உண்பிக்கப்பட்டார் முந்தைய அத்தியாயத்தின் முடிவில் விடைபெறும்போது பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படைந்தவர்கள் நன்மையடைந்தனர் என்றும் அவைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் பல துர்ச்சம்பவங்களுக்கு ஆளானார்கள் என்றும் மட்டுமே கூறப்பட்டது சில குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளாலும் மற்றும் சம்பவங்களாலும் இக்கூற்று விவரமாக இந்த அத்தியாயத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளது ஷீரடி புனித யாத்திரையின் குணாதிசயம் ஷீரடி புனித யாத்திரையின் ஒரு சிறப்பான வினோதம் என்னவென்றால் எவரும் ஷீரடியை விட்டு பாபாவின் அனுமதியின்றி அகன்று செல்ல முடியாது அப்படிச் செல்வாரே ஆனால் அவர் சொல்லற்கரிய தொல்லைகளை வரவேற்கிறார் ஆனால் எவரேனும் ஷீரடியை விட்டு வெளியேறிச் செல்லும்படி பாபாவால் கேட்டுக்கொள்ளப்பட்டால் அவர் அங்கு அதற்கு மேல் தங்கியிருக்க முடியாது பக்தர்கள் பாபாவிடம் சென்று வந்தனம் செய்து விடை பெற்று செல்லப்போகும்போது அவர் சில யோசனைகள் அல்லது குறிப்புகள் வழங்குவார் இந்த யோசனைகள் பின்பற்றப்பட வேண்டும் இவைகள் பின்பற்றப்படாவிட்டாலும் அல்லது விலக்கப்பட்டு இருந்தாலும் அங்கனம் தூண்டுரைகளுக்கு மாறாக நடந்தவர்களுக்கு விபத்துக்கள் நேரிடுவது உறுதி பற்றி சில நிகழ்ச்சிகளை கீழே குறிப்பிடுகிறோம் தாத்யா கோதே பாட்டில் தாத்யா கோதே பாட்டீல் ஒருமுறை கோபர்காவ் கடை வீதிக்கு குதிரை வண்டியில் சென்று கொண்டிருந்தார் அவர் மசூதிக்கு அவசரமாக திரும்பி வந்து பாபாவை வணங்கி தான் கோபர்காவ் கடை வீதிக்கு செல்லப் போவதாக கூறினார் பாபாவோ அவசரப்படாதே சிறிது தாமதித்து கடை வீதிக்கு செல் கிராமத்தை விட்டு வெளியில் செல்லாதே என்றார் ஆனால் போவதற்கு அவருடைய வேகத்தை கண்ட பாபா ஷாமாவையாவது அதாவது மாதவராவ் தேஷ் பாண்டேவை உடன் அழைத்து செல்லுமாறு கூறினார் இவ்வுத்தரவை பொருட்படுத்தாது தாத்தியா கோதே உடனே குதிரை வண்டியை ஓட்டிச் சென்றார் இரண்டு குதிரைகளில் ரூபாய் முன்னூறு விலையுள்ள குதிரை மிகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பு கொள்ளாமலும் இருந்தது சாவ்லி விகிர் கிராமத்தை தாண்டிய பிறகு அது தாறுமாறாக ஓட ஆரம்பித்தது இடுப்பில் சுளுக்கு ஏற்பட்டு கீழே விழுந்துவிட்டது தாத்தியா அதிகமாக காயப்படவில்லை ஆனால் சாய்பாபாவின் உத்தரவை நினைவிற்கொண்டார் மற்றொரு சந்தர்ப்பத்தில் கோலார் கிராமத்துக்கு செல்லும்போது பாபாவின் நெறிமுறையை மதிக்காமல் குதிரை வண்டியில் சென்றபோது அதுவும் இதே கதிக்கு இலக்காகியது ஐரோப்பிய பெருந்தகை ஷீரடிக்கு ஒருமுறை ஒரு ஐரோப்பிய பெருந்தகை ஏதோ ஒரு குறிக்கோளுடன் நானா அறிமுகக் அறிமுக குறிப்புடன் வந்தார் ஒரு கூடாரத்தில் சௌகரியமாக தங்க வைக்கப்பட்டார் அவர் பாபாவின் முன் மண்டியிட்டு பாபாவின் கையை முத்தமிட விரும்பினார் எனவே அவர் மூன்று முறை மசூதிக்குள் நுழைய முயன்றார் ஆனால் அவர் அப்படிச் செய்வதை பாபா தடுத்துவிட்டார் கீழே உள்ள திறந்த வெளி முற்றத்தில் அமர்ந்து பாபாவின் தரிசனத்தை செய்யும்படி கேட்கப்பட்டார் தமக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பை கண்டு மகிழாத ஐரோப்பியர் ஷீரடியை விட்டு உடனே புறப்பட விரும்பி விடைபெறுவதற்காக வந்தார் பாபா அவரை அடுத்த நாள் போகும்படியும் அவசரப்பட வேண்டாம் என்றும் கூறினார் மக்களும் அவரை பாபாவின் அறிவுரையின்படியே செய்ய வேண்டிக் கொண்டனர் இவற்றையெல்லாம் செவிமடுக்காது அவர் ஒரு குதிரை வண்டியில் சீரடியை விட்டு புறப்பட்டார் முதலில் குதிரைகள் ஒழுங்காக ஓடின ஆனால் சாவில் வீகிர் கிராமத்தை தாண்டியதும் எதிரில் ஒரு சைக்கிள் வந்தது இதை கண்டு குதிரைகள் மிரண்டு வேகமாக ஓடின குதிரை வண்டி தலைகீழாக கவிழ்ந்து அந்த பெருந்தொகை கீழே விழுந்து சிறிது தூரம் தரையில் இழுத்துச் செல்லப்பட்டார் உடனேயே அவர் காப்பாற்றப்பட்டார் என்றாலும் தனக்கு ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்துவதற்காக கோபர்காம் மருத்துவமனைக்கு சென்று படுக்க வேண்டியதாயிற்று இத்தகைய அனுபவங்கள் கணக்கில் அடங்கா பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்படியாதவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் விபத்துக்குள்ளானார்கள் என்றும் அவைகளுக்கு கீழ்படிந்தவர்களோ பத்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர் என்றும் எல்லா மக்களும் பாடம் கற்றுக்கொண்டனர் பிச்சை எடுப்பதன் தேவை பிச்சை எடுப்பதை பற்றிய கேள்விக்கு தற்போது திரும்புவோம் பாபா உண்மையிலேயே அத்தகைய பெரும் சிறப்புடையவராக கடவுளாக இருந்தால் தமது வாழ்நாள் முழுக்க பிச்சை எடுக்கும் வழக்கத்தை ஏன் அவர் மேற்கொண்டவராய் இருக்க வேண்டும் என்னும் கேள்வி சிலரது உள்ளத்தில் எழக்கூடும் இக்கேள்வி இரண்டு நோக்க நிலைகளில் கருதப்பட்டு விடையிறுக்கப்படலாம் ஒன்று பிச்சை எடுத்து வாழ்வதற்கு உரிமையுள்ள தகுதியான மக்கள் யார் வம்சாபிவிருத்தி செல்வம் புகழ் இம்மூன்று முக்கிய ஆசைகளையும் துறந்து துறவை மேற்கொள்வோரே பிச்சை எடுத்து வாழ தகுதியுடையோராவர் என்று நமது சாஸ்திரங்கள் பகருகின்றன இவர்கள் சமைப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வீட்டில் உண்ண முடியாது அவர்களை உண்பிக்க வேண்டிய கடமை இல்லறத்தாரின் தோள்களில் விழுகிறது சாய்பாபா அல்ல வானப்பிரஸ்தரும் அல்ல அவர் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்த ஒரு துறவி அதாவது சிறுபருவம் முதற்கொண்டே துறவி ஆவார் இப்பிரபஞ்சமே தமது வீடு என்பதும் தாமே பிரபஞ்ச ஆதாரமும் அழிவற்ற பிரம்மமுமாகிய பகவான் வாசுதேவர் என்பதும் அவருடைய உறுதியான அபிப்பிராயமாகும் எனவே அவருக்கு இறந்து உண்ணும் வழக்கத்திற்கு முழு உரிமை இருக்கிறது மற்றவை கீழ்கண்ட நிலையின்படி பன்சூனா ஐந்து பாவங்களும் அவைகளின் பிராய சித்தமும் பொருட்களும் சாப்பாடு தயாரிப்பதற்காக இல்லறத்தார் ஐந்து செயல்கள் அல்லது நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது அதாவது ஒன்று கண்டணி பொடியாக்குதல் இரண்டு பேஷணி அரைத்தல் மூன்று உதக்கும்பி பானைகளை கழுவுதல் நான்கு மார்ஜனி பெருக்கி சுத்தப்படுத்தல் ஐந்து சுள்ளி அடுப்பு பற்ற வைத்தல் இச்செயல்முறைகள் எல்லாம் ஏராளமான சிறிய கிருமிகளையும் ஜந்துக்களையும் கொள்வதற்கு ஏதுவாகிறது இவ்வாறாக இல்லறத்தார்கள் ஓரளவு பாவத்தை செய்தவர்களாகிறார்கள் இப்பாவத்துக்கு பரிகாரமாக நமது சாஸ்திரங்கள் ஆறு வகையான தியாகங்களைச் செய்ய பகர்கின்றன ஒன்று பிரம்ம பிரம்மயஜம் அல்லது பிரம்மத்துக்கு சமர்ப்பித்தல் இரண்டு வேத அத்தியனம் அல்லது வேத பாராயணம் மூன்று பித்ரு பித்ருயம் மூதாதையர்களுக்கு சமர்ப்பித்தல் நான்கு தேவ தேவய்ஞம் தேவதைகளுக்கு சமர்ப்பித்தல் ஐந்து பூத பூதயஜ்ஞம் ஜந்துக்களுக்கு சமர்ப்பித்தல் ஆறு மனுஷ்ய அதிதி யஜ்யம் மனிதர்களுக்கும் அழைக்கப்படாத விருந்தாளிகளுக்கும் சமர்ப்பித்தல் சாஸ்திரப்படி இந்த தியாகங்களை முறையாக அனுசரித்தால் மன தூய்மை பெற்று ஞானமும் தன்னை உணர்தலையும் பெற உதவும் பாபா வீட்டுக்கு வீடு சென்றதன் மூலம் இல்லறத்தார்க்கு அவர்களின் புனித கடமையை ஞாபகப்படுத்தினார் பாபாவால் தங்கள் வீட்டிலேயே இங்கனம் பாடம் கற்பிக்கப்பட்டவர்கள் பேறு பெற்ற மக்களாவார்கள் பக்தர்களின் அனுபவங்கள் இன்னும் அதிக விறுவிறுப்புள்ள விஷயத்துக்கு தற்போது திரும்புவோம் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் அன்புடனும் பக்தியுடனும் யார் எனக்கு ஓர் இலை மலர் பழம் அல்லது நீரை சமர்ப்பிக்கிறாரோ அந்த தூய்மையான தன்னடக்கமுடையவருடைய அன்பு காணிக்கையானது ஆர்வத்துடனும் தாமதமின்றியும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கூறியிருக்கிறார் சாய்பாபாவின் விஷயத்தில் ஓர் பக்தர் உண்மையிலேயே எதையாவது சமர்ப்பிக்க விரும்பியிருந்து பின்னால் அதையே சமர்ப்பிக்க அவர் மறந்துவிட்டாரேனினும் பாபா அவருக்கு அல்லது அவரது நண்பருக்கு அந்த காணிக்கையை ஞாபகப்படுத்தி அவரை அளிக்கச் செய்து அதை ஏற்றுக்கொண்டு பக்தரை ஆசீர்வதிக்கிறார் இது போன்ற சில நிகழ்ச்சிகள் கீழே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன தர்கட் குடும்பம் தந்தையும் மகனும் முன்னர் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்த ராமச்சந்திர ஆத்மாராம் என்னும் பாபா சாஹேப் தர்கட் சாய்பாபாவின் ஓர் உறுதியான பக்தராவார் அவருடைய மனைவியும் மகனும் சாய்பாபாவிடம் அதற்கிணையாகவே அல்லது இன்னும் சற்று அதிகமாகவே கூட அன்பு செலுத்தினர் ஒருமுறை திருமதி தற்கடும் அவர்களது மகன் தற்கடும் மே மாத விடுமுறைக்கு ஷீரடிக்கு போவது என தீர்மானிக்கப்பட்டது ஆனால் மகன் போக விரும்பவில்லை காரணம் அவன் பாந்திரா வீட்டை விட்டு போவானாகில் வீட்டில் சாய்பாபாவின் பூஜை முறையாக கவனிக்கப்பட மாட்டாது என்று அவன் கருதியதேயாகும் ஏனெனில் அவனது தகப்பனார் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்து வராதலால் சாய்பாபாவின் பெரிய படத்தை பூஜை செய்வதை அவர் லட்சியம் செய்ய மாட்டார் என்று அவன் கருதினான் எனினும் தனது மகன் செய்வதைப் போன்று அதே விதமாக தான் பூஜா கர்மங்களை செய்வதாக அவர் உறுதியாக வாக்களித்த பின்பு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு தாயும் மகனும் ஷீரடிக்கு புறப்பட்டனர் அடுத்த நாள் அதாவது சனிக்கிழமை தற்கட் அதிகாலையில் எழுந்திருந்து பூஜை செய்வதற்கு முன் நீராடிவிட்டு விட்டு பூஜை அறையில் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து பாபா எனது மகன் செய்த அதே மாதிரியாக நான் பூஜை செய்யப் போகிறேன் ஆனால் தயவு செய்து அதை ஓர் இயந்திர கதியான பயிற்சியாக ஆக்கிவிடாதீர்கள் என்று கூறிக்கொண்டே பூஜை செய்து சில கற்கண்டு கட்டைகளை நைவேத்தியமாக சமர்ப்பித்தார் அக்கற்கண்டு பகல் உணவின் போது பகிர்ந்தளிக்கப்பட்டது மாலையும் அதன் பெண்ணர் ஞாயிற்றுக்கிழமையும் எல்லாம் நலமாகவே நடந்தேறின தொடர்ந்து வேலை நாளான திங்கட்கிழமையும் நன்றாகவே கழிந்தது தனது வாழ்நாளிலேயே இம்மாதிரியாக பூஜையை செய்தறியாத தற்கட் தனது மகனுக்கு வாக்களித்தபடி எல்லாம் மிகவும் திருப்திகரமான முறையிலேயே நடந்தேறிக் கொண்டிருப்பதில் தனக்குள்ளேயே பெருமளவு நம்பிக்கை பெற்றார் அடுத்த நாளான செவ்வாய் செவ்வாயன்று வழக்கம்போல் காலையில் பூஜையை நிகழ்த்திய பின் தனது வேலைக்கு சென்றார் மதியம் வீட்டுக்கு வந்து உணவு பரிமாறப்பட்ட போது பகிர்ந்து கொள்ள கற்கண்டு பிரசாதம் இல்லாததைக் கண்டார் அவர் தமது சமையல்காரனை விசாரித்ததில் காலையில் எவ்வித நைவேத்தியமும் செய்யப்படவில்லை என்று அறிந்தார் பூஜையின் அந்த அம்சத்தை நிகழ்த்த அவர் அடியோடு மறந்துவிட்டிருந்தார் இது குறித்து தனது இருக்கையை விட்டு எழுந்திருந்து பூஜை அறையில் விழுந்து வணங்கி தமது தவறுதலுக்காக வருத்தம் தெரிவித்து அதே நேரத்தில் இத்தகைய ஓர் சாதாரணமான நடைமுறை விஷயத்தில் வழிகாட்டாததற்காக பாபாவை அவர் கடிந்து கொண்டார் பின்னர் தனது மகனுக்கு உண்மைகளை கூறி ஒரு கடிதம் எழுதி அதை பாபாவின் பாதத்தடியில் வைத்து புறக்கணிப்பிற்காக தம்மை பொறுத்தருளவும் வேண்டுமாறு எழுதியிருந்தார் செவ்வாய்க்கிழமை மதியத்தில் பாந்திராவில் இது நிகழ்ந்தது ஏறக்குறைய இதே நேரத்தில் ஷீரடியில் மத்தியான தீபாராதனை நிகழ்வதற்கு சிறிதே முன்பாக பாபா திருமதி தர்க்கடை நோக்கி அம்மா பாந்திராவில் உள்ள உனது வீட்டிற்கு ஏதேனும் உண்ணலாம் என்ற எண்ணத்துடன் சென்றிருந்தேன் கதவு பூட்டப்பட்டிருப்பதை கண்டேன் எப்படியோ உள்ளே நுழைந்து பாவ் அதாவது தர்கட் நான் உண்பதற்கு ஏதும் விட்டு வைக்கவில்லை என்பதை வருத்தத்துடன் அறிந்தேன் எனவே பசி தணிக்கப்படாமலேயே திரும்பிவிட்டேன் என்று கூறினார் அப்பெண்மணிக்கு இது ஒன்றும் புரியவில்லை அருகிலிருந்த மகனோ அதாவது பாந்திராவில் பூஜையில் ஏதோ தவறு நிகழ்ந்திருக்கிறது என்று அனைத்தையும் புரிந்து கொண்டு வீடு திரும்ப பாபாவின் அனுமதியை வேண்டினான் பாபா இதை மறுத்தார் எனினும் அங்கேயே அப்பையனை பூஜை செய்ய அனுமதித்தார் அப்போது ஷீரடியில் நிகழ்ந்த விவரங்களை எல்லாம் பற்றி பையன் தகப்பனாருக்கு ஒரு கடிதம் எழுதி வீட்டில் பூஜையை அலட்சியம் செய்ய வேண்டாம் என்று மன்றாடி வேண்டியிருந்தான் இரண்டு கடிதங்களும் ஒன்றையொன்று போய் இருவருக்குமே அடுத்த நாள் கிடைத்தது இது ஓர் அற்புதம் அல்லவா திருமதி தர்க்கட் தற்போது திருமதி தற்கடின் நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்வோம் அவள் மூன்று பொருட்களை சமர்ப்பித்தாள் அதாவது ஒன்று பரீத் கத்திரிக்காய் தயிர் பச்சடி இரண்டு காச்சரியா அதாவது முழு கத்திரிக்காய் பொரியல் மூன்று பேடா அதாவது பால் கேக் இவற்றை பாபா எங்கனம் ஏற்றுக்கொண்டார் என்பதை பார்ப்போம் ஒருமுறை பாபாவின் பெரும் பக்தரான பாந்திராவைச் சேர்ந்த ரகுவீர் பாஸ்கர் புரந்தரே என்பவர் ஷீரடிக்கு தன் குடும்பத்துடன் புறப்பட்டார் பாந்திராவில் திருமதி புரந்தரே இடம் திருமதி தர்கட் சென்று அவர்களுக்கு இரண்டு கத்திரிக்காய்கள் அளித்து ஷீரடியில் ஒரு கத்திரிக்காயில் பரித்தும் மற்றதில் காச்சரியாவும் செய்து பாபாவுக்கு அவற்றை பரிமாறும்படி கூறியிருந்தாள் ஷீரடியை அடைந்த பின்னர் திருமதி புரந்தரே தனது பரீத்துடன் மசூதிக்குச் சென்ற அதே தருணத்தில் பாபா தமது சாப்பாட்டிற்காக அமர்ந்து கொண்டிருந்தார் பாபா பரீத் மிகவும் ருசியாக இருப்பதைக் கண்டார் எனவே அவர் அதை அனைவருக்கும் பகிர்ந்தளித்து தனக்கு இப்போது காச்சரியா வேண்டும் என கூறினார் ராதா கிருஷ்ணமாயிக்கு பாபா காச்சரியாக்கள் வேண்டுகிறார் என்ற செய்தி அனுப்பப்பட்டது அது கத்திரிக்காய் சீசன் இல்லையாதலால் அவள் குழப்பமடைந்தாள் கத்திரிக்காயை எப்படி பெறுவது என்பதே தற்போதைய பிரச்சனை பரீத்தை யார் கொண்டு வந்தார் என்று விசாரித்ததில் காச்சரியா பரிமாறும் பணியிலும் திருமதி புரந்தரை ஒப்புவிக்கப்பட்டிருந்தாள் என அறியப்பட்டது காச்சரியாவை பற்றிய பாபாவின் வேண்டுதலின் உட்குறிப்பை அனைவரும் புரிந்து கொண்டனர் எங்கும் வியாபித்திருக்கும் அவர்தம் ஞானத்தைக் கண்ட அனைவரும் ஆச்சரியத்தில் செயலிழந்தனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் வருடம் டிசம்பர் மாதத்தில் கோவிந்த் பாலாராம் மான்கர் என்பவன் தனது தந்தையின் திவசங்களையெல்லாம் செய்வதற்காக ஷீரடிக்கு செல்ல விரும்பினான் புறப்படுவதற்கு முன் திருமதி தர்க்கட்டை பார்க்க வந்தான் அப்போது பாபாவுக்கு ஏதேனும் கொடுத்தனுப்ப வேண்டும் என்று திருமதி தர்க்கட் நினைத்தாள் வீடு அனைத்திலும் தேடியும் முன்னமே நைவேத்தியமாக அளிக்கப்பட்டிருந்த பேடா ஒன்றை தவிர வேறெதையும் அவள் காணவில்லை பையன் கோவிந்த் மிகவும் துயர் கொண்ட நிலையில் இருந்தான் எனினும் பாபாவிடம் கொண்டுள்ள பெரும் பக்தியின் காரணமாக அவனிடம் பேடாவை கொடுத்து அனுப்பினாள் பாபா அதனை ஏற்றுக்கொள்வார் என நம்பினாள் கோவிந்த் ஷீரடிக்கு சென்று பாபாவை கண்டான் ஆனால் பேடாவை தன்னுடன் எடுத்துச் செல்ல மறந்துவிட்டான் மறுபடியும் மாலையில் பாபா பொறுத்திருந்தார் மறுபடியும் மாலையில் சென்றபோதும் பேடாவை கொண்டு செல்லாமல் வெறுங்கையுடன் சென்றான் பாபா இதற்கு மேல் பொறுக்க இயலாதவராய் எனக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டார் ஒன்றுமில்லை என பதில் வந்தது மீண்டும் பாபா அவனை கேட்டார் அதே பதில்தான் அளிக்கப்பட்டது பின்னர் பாபா நீ புறப்படும் போது அம்மா உன்னிடம் எனக்காக இனிப்பு பலகாரம் கொடுக்கவில்லையா என்று குறிப்பான வினா ஒன்று கேட்டார் உடனே பையனுக்கு எல்லாம் நினைவு வந்தது வெட்கமடைந்து பாபாவிடம் தன்னை மன்னிக்க வேண்டிக் கொண்டு தான் இருந்த இடத்திற்கு ஓடி போய் பேடாவை கொண்டு வந்து பாபாவிடம் கொடுத்தார் கையில் அதை பெற்ற உடனேயே பாபா வாயிலிட்டு பேராவலுடன் விழுங்கிவிட்டார் இவ்வாறாக திருமதி தர்க்கடின் பக்தி கண்டுணரப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது மனிதர் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன் கீதை அத்தியாயம் நான்கு ஸ்லோகம் பதினொன்று என்பது இந்நிகழ்ச்சியால் நிரூபிக்கப்பட்டது பாபா எவ்வாறு திருப்தியுடன் உண்பிக்கப்பட்டார் ஒருமுறை திருமதி தர்க்கட் சீரடியில் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் தங்கியிருந்தார் மதிய உணவு தயாராகி பதார்த்தங்கள் பரிமாறப்படும் போது பசியுள்ள ஒரு நாய் அங்கு வந்து குறைக்கத் தொடங்கியது திருமதி தர்க்கட் உடனே எழுந்திருந்து ஒரு ரொட்டி துண்டை விட்டெறியவும் அது மிகுந்த சுவையுணர்வோடு அதை கவ்வி விரைவாக விழுங்கிவிட்டது பிற்பகல் அவள் மசூதிக்குச் சென்று சிறிது தூரத்தில் அமர்ந்தபோது போது சாய்பாபா அவளிடம் அம்மா நான் பெருமளவு திருப்தியூறும் வகையில் எனது பிராணன்கள் யாவும் நிறைவு பெற்றன இவ்விதமாக எப்போதுமே நடப்பாயாக இது உன்னை நன்னிலையில் வைக்கும் இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு பொய் பேசவே மாட்டேன் என்னிடம் இவ்விதமாக இரக்கம் கொள்வாய் முதலில் பசியாய் இருப்போர்க்கு உணவு பின் நீ உண்பாயாக இதை நன்றாக கவனித்துக்கொள் என்று கூறினார் முதலில் அவளால் இதன் பொருளை உணர இயலவில்லை எனவே அவள் எங்கனம் நான் தங்களுக்கு உணவு அளித்திருக்க முடியும் நானே உணவுக்கு மற்றவர்களை சார்ந்து பணம் கொடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினாள் இதற்கு பாபா அந்த கவர்ச்சி மிகு ரொட்டியை உண்டு நான் மனப்பூர்வமாக திருப்தியடைந்தேன் நான் இன்னும் ஏப்பம் விட்டுக் கொண்டிருக்கிறேன் உணவு வேலைக்கு முன்னர் நீ பார்த்து ரொட்டி அளித்த நாயானது என்னுடன் ஒன்றியதாகும் இவ்வாறாகவே மற்ற உயிரினங்களும் அதாவது பூனைகள் பன்றிகள் ஈக்கள் பசுக்கள் முதலியன என்னுடன் என்னுடன் ஒன்றானவைகளாகும் நான் அவைகளின் உருவத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்னை இவ்வனைத்து படைப்புயிர்களிலும் பார்க்கிறவன் எனக்கு உகந்தவன் எனவே துவைதத்தையும் வேதத்தையும் ஒழித்து இன்று செய்வதைப்போல் எனக்குச் சேவை செய் என்று கூறினார் இவ்வமிர்தத்தினை நிகர் மொழிகளை கேட்டு அவள் உருகி அவளது கண்கள் பனித்து தொண்டையடைத்து அவளது மகிழ்ச்சியை எல்லையற்றதாக ஆகியது நீதி கடவுளை எல்லா படைப்புயிர்களிலும் காண்பாயாக என்பதே இவ்வத்தியாயத்தின் நீதியாகும் உபனிஷதங்கள் பகவத்கீதை பாகவதம் இவைகளெல்லாம் ஜீவராசிகள் அனைத்திலும் கடவுள் அல்லது தெய்வீகத்தை காணும்படியாகவே வற்புறுத்தி அறிவுறுத்துகின்றன இவ்வத்தியாயத்தின் முடிவில் சொல்லப்பட்ட நிகழ்ச்சியாலும் இன்னும் பல சந்தர்ப்பங்களிலும் உபனிஷத போதனைகளை எவ்வாறு நடைமுறைக்கு கொண்டு வருவது என்று சாய்பாபா விளக்கி காட்டியிருக்கிறார் இவ்வாறாக சாய்பாபா உபநிஷத்தின் விரிவுரையாளராக அல்லது குருவாக இருந்தருளினார் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அடுத்த அத்தியாயத்துடன் விரைவில் சந்திப்போம் ஹியூமன் போடியமோட இந்த பாட்காஸ்ட் பயணத்தில் நீங்களும் ஸ்பான்சராக இணைய தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் ஐடி காண்டாக்ட் அட் ஹியூமன் போடியம் டாட் காம் ஹியூமன் போடியம் பணிவுடன் வழங்கும் ஸ்ரீ சாய் சச்சரித்தம் அ தமிழ் ஸ்பிரிச்சுவல் பாட்காஸ்ட் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு புது அத்தியாயம் நரேட்டட் பை கார்த்திக் அண்ட் தீபிகா அருண் சவுண்ட் டிசைன் ரெக்கார்டிங் மிக்சிங் அண்ட் மாஸ்டரிங் பை பாபா பிரசாத் Assisted by Surya Prakash at Digi Sound Studio, Chennai. QC and Coordination, Sri Nitya Sundar and Bhavya Kirtivasan. Executive Producer, Deepika Arun. Produced by Human Podium. This podcast presents Sri Sai Satcharita, a sacred text of the Sri Sai Baba Sansthan Trust intended for spiritual reflection and inspiration. We approach this material with respect and reverence, recognizing its cultural and spiritual significance. Listeners are encouraged to explore diverse perspectives and consult authorized sources for deeper guidance. Text copyright belongs to the Sri Sai Baba Sansthan Trust. By listening, you acknowledge the above and engage with the material responsibly.